இந்த கரூர் மாவட்டத்துல ஒரு மந்திரி மந்திரின்னு ஒருத்தர் இருந்தார்ல, இப்ப ஒரு மந்திரி இல்ல, ஆனாலும் மந்திரி மாதிரி. நான் யாருன்னு உங்களுக்கு சொல்லிதான் தெரியணுமா என்ன? ஒரு க்ளூ ஒண்ணு கொடுக்கலாமா? பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா.
கரூர் மாவட்டமே மோசமான சூழ்நிலையில் இருந்தபோது முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி செய்தியாளர்களை சந்தித்து பேசியதை பாருங்கள்.
நடிகர் விஜய் அவர்கள்
சரி, கத்தாதீங்க கத்தாதீங்க.
கரூர் மாவட்டத்தில் பிரச்சாரம் செய்யும் பொழுது அந்த கூட்டத்துக்கு வந்த குழந்தைகள், பெரியவர்கள், அதே போல் தாய்மார்கள், சகோதரிகள், இளைஞர்கள் என்று கிட்டத்தட்ட இதுவரை முப்பத்தொன்பது பேர் வந்ததாக உங்கள் பத்திரிகையில் ஊடகத்தில் செய்தியில் வந்திருக்கிறது. மறைந்ததாக எங்களுக்கெல்லாம் நினைவு தெரிந்த நாளிலிருந்து இந்த மாதிரி ஒரு மோசமான சம்பவம் நடந்ததில்லை. மிகவும் வருத்தமான நிகழ்ச்சி, மிக துக்கத்தில் மிக மோசமான ஒரு துக்கமான நிகழ்ச்சியாக இன்றைக்கு நடந்திருக்கிறது. வார்த்தையே வரவில்லை. இந்த மாதிரி நிகழ்வு எப்பொழுதும் நடக்கக்கூடாது. அதே போல் இந்த மாதிரி பிரச்சாரத்துக்கு வரும்போது நீங்கள் பத்திரிகை நண்பர் கேட்டது போல் பிரச்சாரத்துக்கு வரக்கூடிய தலைவர்கள், இந்த சம்பந்தப்பட்ட கட்சியும் சரி, அதே போல் காவல்துறையும் சரியான முறையில் இதற்கு பாதுகாப்பும் அளித்திருக்க வேண்டும். அதே போல் இன்னும் நிறைய பேர் மருத்துவமனையில் இருக்காங்க. பொதுச்செயலாளர் சொன்னது போல் முழுமையாக தகவல்கள் எல்லாம் என்ன நடந்தது என்று தெரிகின்ற பொழுது விரிவாக அதை பற்றி எங்களது பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் அதை கருத்து தெரிவிக்கிறார் சொல்லியிருக்கார்கள். இருந்தாலும் கூட மிக மோசமான ஒரு சூழ்நிலை இன்றைக்கு கரூர் இருக்கிறது. அரசாங்கமும் அதே போல் அந்த குடும்பங்களுக்கு, குறிப்பாக இன்றைக்கு மருத்துவமனையில் அனுமதி பெற்றக்கூடிய உயிருக்கு போரா போராடி கொண்டிருக்கிறவர்களை தனியார் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணி உயர்தர சிகிச்சை அளிக்க வேண்டும். அதே போல் அந்த மரணமடைந்த இறந்த அந்த குடும்பங்களுக்கு நிவாரணத் தொகையும் அதிகமான அளவில் வழங்கி அந்த குடும்பங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அரசு வேலையும் தர வேண்டும். அதே போல் இந்த மாதிரி சம்பவம் இனிமேல் தமிழகத்தில் மட்டுமல்ல, எங்கேயுமே எந்த இடத்துலையுமே இந்த மாதிரி சம்பவம் நடக்கக்கூடாது. அதுக்கு போதிய போதுமான நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் கரூர் மாவட்ட பிரச்சாரத்தின் போது விஜயை பார்ப்பதற்கு ஏராளமான தொண்டர்களும் ரசிகர்களும் கூடியதால் அங்கு கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. பிரச்சாரம் முடிந்து விஜய் புறப்பட்ட நிலையில் கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பத்தி எட்டுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். பலர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சென்னையில் இருந்து விமானம் மூலம் கோவை வந்தடைந்த போது செய்தியாளர்களை சந்திக்காமல் வாடிய முகத்துடன் சேலம் புறப்பட்டார். தொடர்ந்து கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி கரூரில் நடந்த சம்பவம் பற்றி வார்த்தைகளே வரவில்லை என்றார். பிரச்சாரத்திற்கு வரக்கூடிய தலைவர்கள், அந்த கட்சியை சார்ந்தவர்கள் மற்றும் காவல்துறையினர் சரியான முறையில் பாதுகாப்பு அளித்திருக்க வேண்டும் என்றும், இது பற்றி முழுமையான தகவல்கள் தெரிகிற பொழுது விரிவாக அது பற்றி பொதுச் செயலாளர் கருத்தை தெரிவிப்பார் என்று கூறியிருக்கிறார். மிக மோசமான சூழ்நிலையில் கரூர் உள்ளது என்று தெரிவித்த அவர், பாதிக்கப்பட்டவர்களை தனியார் மருத்துவமனையில் அனுமதித்து உயர்தர சிகிச்சை அளிக்க வேண்டும் என்றும், உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு நிவாரணத் தொகையும் அதிகமான அளவில் வழங்கி அரசு வேலையும் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதுபோன்ற சம்பவம் தமிழகத்தில் மட்டுமல்ல எங்குமே நடக்கக்கூடாது என்றும், அதற்கு போதுமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இது சம்பந்தமாக சென்னையில் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் கரூரில் செய்தியாளர் சந்திப்பில் பேசியதை காணலாம்.
கட்சியினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் கரூரிலே பொதுக்கூட்டத்திலே பேசிக் கொண்டிருந்த பொழுது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு மூச்சு திணறி பல பேர் இறந்துள்ளதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. பல பேர் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருகின்ற செய்தி வெளியாகியுள்ளது. இது மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது, மிகுந்த வேதனையும் ஏற்பட்டுள்ளது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று பெற்று வருகின்றவர்களுக்கு அரசு உரிய முறையிலே சிகிச்சை அளித்து அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு இறந்தவர் குடும்பத்திற்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்ததோடு அரசு இறந்த குடும்பத்தாருக்கு நிவாரண உதவி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
உரிய பாதுகாப்பு வழங்கலைன்னு பிரச்சனை இருக்கு சார். உரிய பாதுகாப்பு வழங்கலைன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அதாவது என்ன இது செய்தியில் தான் நான் பார்க்கணும் ஒழிய என்ன நடந்தது என்பது எங்களுக்கு முழுமையாக தெரியாது. இந்த ஊடகத்தில் வருகின்ற செய்தியின் அடிப்படையில் தான் இந்த கருத்து சொல்லியிருக்கிறேன். முழுமையாக எனக்கு விவரங்கள் தெரிந்த பிறகு நான் முழு விவரத்தை தெரிவிக்கிறேன்.